Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். ஆதார வசனம் சங்கீதம் 46வது சங்கீதம் 7வது வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். தேவ ஸ்லாக்கியம் பெற்றவர்களே, கர்த்தர் தன்னோடு இருந்து கிரியை செய்து மாற்றங்களை உண்டு பண்ணினதை அனுபவித்த சங்கீதக்காரன், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், தேவன் உயர்ந்த அடைக்கலம் என்கிறார். நம்மையும் தினமும் இப்படி சொல்ல வைப்பாராக. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர்தான் அடைக்கலம் என்று மகிழ்ச்சியாக உறுதியாக ஏன் நம்மால் சொல்ல முடிவதில்லை என்றால், அவர் நம்மோடு இருப்பதை பெரிய பெரிய காரியங்கள் நடக்க வேண்டும், அற்புதங்கள் அதிசயங்கள் கண்டு பேசும் வகையில் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். சின்ன சின்ன காரியங்கள் மாற்றங்கள் எல்லாம் ஏனோ நாமளே தானாகவே நிகழ்வதாக அல்லது நாமே செய்தோம் என்பதாகவே நினைக்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம். இது முற்றிலும் தவறானது. அவராலே அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோவான் 15:5. இரவில் படுத்து உறங்கி காலையில் சுகத்தோடு பலத்தோடு எழுந்து மாமூலான வேலைகளை பார்க்கிறோமே, இது நம்மால் ஆனதா? எத்தனை எத்தனை பேர் இரவில் படுத்தவர்கள் காலையில் எழும்புவதில்லை என்பதை அறிந்திருந்தவையானால் இதன் மகத்துவம் புரியும். இது தினமும் தடையின்றி நடப்பதால் இதனுடைய மகத்துவம் புரிவதில்லை. ஒவ்வொரு நாளையும் நமக்கு இலவசமாக புதிய கிருபை இணைத்து கொடுக்கிறார். இது தேவன் நம்மோடு இருப்பதை காட்டவில்லையா? யோவான் 14:19 சொல்கிறது, நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள் என்று. சங்கீதம் 46:9 சொல்கிறது, அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார் என்று. என்ன யுத்தம்? யாருடைய யுத்தம்? நமக்குள்ளேயே ஒரு யுத்தம் சதா காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மறந்துவிடு, உன் வேலையை பார் என்று ஆவியானவர் நமது ஆத்துமாவை பலப்படுத்துகிறார். சங்கீதம் 138:3 சொல்லப்பட்டது போல, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலம் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்கிறான் சங்கீதக்கார். இது தொடர்ந்து நம்முள்ளே நடந்து கொண்டிருக்கும் செயல். நாம் எப்போ கூப்பிட்டோம் என்று நினைக்கிறீர்களா? தெரிந்து கொண்ட இடத்தில் விரிப்பை விரித்து அமர்ந்து முழங்கால் படியிட்டு அப்பா பிதாவே என்று கூப்பிடாவிட்டாலும் மனதிற்குள்ளேயே இந்த நினைவு வந்து கொண்டே இருக்கிறது. என்னால் அடுத்து காரியங்கள் செய்ய முடியவில்லையே இயேசுவே என்று சிந்தனையில் நினைக்கும் போதே அவர் நமக்கு விடுதலை கொடுத்து அடுத்த வேலைகளை செய்கிறோமே, இது எப்படி வந்தது? மாமிசத்தை ஜெயிக்க வைத்து நம்மை தமது பாதையிலே நடத்துகிறாரே, இது எப்படி சாத்தியம்? அவர் நம்மோடு இருப்பதினால் அல்லவா? இல்லாவிட்டால் சாத்தான் நொறுக்கி கீழ்ப்பாக்கம் போகும் அளவிற்கு செய்து விடுவான். நம்முள்ளே நடக்கும் அந்த யுத்தத்தை முறிக்கிறார். ஒவ்வொரு மணி நேரமும் ஜெயம் எடுக்க வைக்கிறார். இது மட்டுமா? இன்று நம்மை சந்திக்கும் நேரத்தை எதிராளி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். வரட்டும், இப்படி கேட்கிறேன், அப்படி கேட்கிறேன், மடக்குகிறேன் என்று கொக்கரித்து கொண்டிருக்கும் வேளையில் நம்மோடு இருக்கும் தேவன் நம்மை பற்றிய சிந்தனை கொண்டவனை எச்சரிக்கிறார், அல்லது மறக்க வைக்கிறார், அல்லது சந்திக்க முடியாமல் திசை மாற்றுகிறார். இதுக்கு எத்தனையோ சாட்சிகள் உண்டு.
இது அவ்வப்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கு இது தெரிவதில்லை, தெரியப்படுத்துவதும் இல்லை. ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்தில் யாக்கோபின் மாமனார் லாபான் யாக்கோபை துரத்தி கொண்டு வருகிறார். யாக்கோபோட இருக்கும் தேவன் லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோட நன்மையே அன்றி தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். கேட்டீர்களா? இப்படி நம்முடைய எதிராளியை எச்சரித்ததனால்தான் அவர்கள் நம்மை எதிர்க்காமலும் மனவடி வாக்காமலும் ஒதுங்கி போனார்கள். நாம் ஏனோ தெரியவில்லை, நான் எதிர்பார்த்தபடி பயந்தபடி ஒன்று நடக்கவில்லை என்கிறோம். இது கர்த்தர் செய்த காரியம், நம்மோடு இருந்த தேவன் செய்த காரியம். அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதுக்கு அடையாளம். இது உங்களுக்கு புரிவதில்லை. தேவன் உங்களோடு இருந்த சகலத்தையும் அறிந்திருக்கிறபடியால் கிடைத்த அடைக்கலம், பாதுகாப்பு இவைகள் நமக்கு பெரிதாக தென்படுவதில்லை. கர்த்தர் யோசேப்பு கூட இருந்ததினால் அவனை போடும் எல்லா இடத்திலும் அவனை கொண்டு ஆச்சரியமான ஆசீர்வாதமான காரியங்களை செய்ய வைத்து எதிராளி கண்களில் கூட ஒருவித பயத்தையும் இவனை குறித்த மரியாதையும் காண வைத்தான். இதை யோசேப்பு அறிந்திருந்தான். ஆகையால் அவன் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், ஆகையால் நான் செய்கிற காரியங்களை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்வேன். ஏதோ நடக்கிறது எனக்கு எதிராக, அது எனக்கு புரியவில்லை, ஆனால் இவற்றை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார் என்ற சிந்தனையில் இருந்ததால் அவனால் சகலத்தை புரிந்து சகித்து கொள்ள முடிந்தது. நான் இன்று உங்களை இவைகளை எல்லாம் கொண்டு உற்சாகப்படுத்துகிறேன். தீமைகள் நடந்தால் கர்த்தர் உங்களை விட்டு விலகிவிட்டார் என்றோ, நன்மைகள் நடந்தால் அவர் உங்களோடு இருக்கிறார் என்று எண்ண வேண்டாம். அவர் போய் போய் வருகிறவர் அல்ல, அவர் உங்களுடனே தான் சதா காலமும் இருக்கிறார். உங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் அவருக்கு தெரியாமல், அவர் அனுமதி இல்லாமல் நடக்கவே முடியாது, நடக்காது. நீங்கள் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அவருடைய பிரசன்னத்தில் தான் இருக்கிறீர்கள் என்பதை எல்லாவற்றையும் என் தேவன் பார்த்து கொள்வார். அவர் முற்று முடிய ரட்சிக்க வல்லவர், வேடிக்கை பார்க்கவர் அல்ல என்றும் மகிழ்ச்சியோடும் தைரியத்தோடும் விசுவாசத்தோடு இருங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறேன். எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். ரோமர் 8:18 படி. இன்றைய செய்தியினுடைய சாரம், கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். உங்களுக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறார், உங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார், உங்கள் மூலமாகவும் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் இந்த செய்தியினுடைய சாரம். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர். சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 1, 2, 3 வசனங்கள் பேசுவது போல என்ன நடந்தாலும் பயப்படோம், எங்களை அசைக்க முடியாது. காலைதோறும் புத்தம்புது கிருபையை கொடுத்து சகாயம் செய்கிறீர். நாங்கள் அறிக்கை செய்கிறோம், அமைதி காத்து நீரே கர்த்தர், நீர் எங்களுடனே இருக்கிறீர், எதிர்காலம் உமது கரத்தில் இருக்கிறது என்பதை இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.